இறைவனுக்கு வணக்கம். துளசி பூஜையில் இறுதி பகுதியாகவும் அந்த பூஜையின் கடைசி பகுதியில் பகுதி 6ஆக வருகிறது. இதில் பிரதான பூஜையில் துளசி அஷ்டோத்திர சத நாமாவளியின் தொடர்ச்சியும் அவற்றின் தொடர்ச்சியாக உத்தராங்க பூஜையில் தூபம், தீபம், நைவேத்திய மந்திரங்கள், நமஸ்கார மந்திரங்கள், ராஜ உபச்சாரங்கள், அர்க்கிய பிரதானம், பிரார்த்தனை, பாயாச பாத்திர தானம் இவை அனைத்தும் தெளிவாக கூறியுள்ளோம். ஆனால் இந்த துளசி பூஜைக்கு யதாஸ்தான பூஜை கிடையாது. ஏனென்றால் இது துளசி மாடம் அமைத்து வைத்து அந்த துளசி செடிக்கு பூஜை செய்வதால் அந்த யதாஸ்தான பூஜை இதற்கு கிடையாது என்பது திண்ணமாகும். இறைவனின் அருளை முழுமையாக பெற்று அவற்றிற்கான பலன்களை முழுமையாக பெற்று நன்மைகளை அடைந்து வருவீர்களாக. இந்த பூஜையினால் ஏற்படக்கூடிய பலன்கள் துளசி பூஜையினால் அந்த பூஜையை தொடர்ந்து செய்து வருபவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் சேரும். கன்னி பெண்களுக்கு, அதாவது திருமணமாகாத பெண்களுக்கு திருமண தடை நீங்கும், நல்ல வரன் அமையும். திருமணமான பெண்கள் வழிபட்டு வந்தால் மாங்கல்ய பலம் உண்டாகும். 16 செல்வங்களும் பெற்று தெளிவாக தீர்க்காயுளுடன் வாழ்வதற்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக முழுமையாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும்.